ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? எதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? நாளை என்ன செய்யலாம் என்றா, இல்லை நாளை என்ன நடக்குமோ என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாயா? ஒவ்வொரு நிமிடங்களும் உனக்கு இப்படித்தானே செல்கின்றது. காலங்களும் நேரங்களும் உனக்காக காத்திருக்காது. ஒவ்வொரு நிமிடத்தையும் நீ செலவழித்து விட்டாய் என்றால் அதை மீண்டும் சம்பாதிக்க முடியாது உன்னால். சென்ற நிமிடம் உனக்கு திரும்ப கிடைக்காது என்பது தெரிந்தும் நாட்களை வீணடித்துக் கொண்டிருக்கிறாய் நீ. கஷ்டங்களும் கவலைகளும் வேதனைகளும் வலிகளும் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் தாண்டி வரத்தான் வேண்டும் என் தங்கமே. நீ உனக்கு முன்னால் சந்ததியை பார்க்காமலா வந்திருக்கிறாய்? உன்னை பெற்றவர்கள் பட்ட வேதனையை பார்க்காமல் தான் வந்திருக்கிறாயா? அவர்களுக்கு யாரும் துரோகம் செய்யாமல் தான் அவர்கள் வாழ்ந்தார்களா? இல்லை அவர்களுக்கு யாரும் செய்வினைகள் செய்யாமலும் தடைகளும் கொடுக்காமலும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள் என்று உன்னால் சொல்ல முடியுமா? மனிதராக பிறந்துவிட்டால் அனைத்தையும் அனுபவிக்க வேண்டியதாகத்தான் கர்மா எழுதப்பட்டிருக்கிறது என் பிள்ளையே. அப்போது நீங்கள் எதற்காக என்றுதானே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் நீ. எத்தனைதான் உன்னை தேடி வந்து நடக்கப் போவதையும் நடந்ததை பற்றியும் நான் இருக்கிறேன் என்று உணர்த்தினாலும் நீ என்னைத்தானே திட்டிக் கொண்டிருக்கிறாய். அதுதானே உனக்கு சுலபமாக வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் உன் அன்னை நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேனே, அதனால் தானே என் தங்கமே. சுலபமாக எதுவும் கிடைத்து விட்டால் அதனுடைய மதிப்பு தெரியாமல் போய்விடும் என்பது என் விஷயத்திலும் சரியாகி விட்டதல்லவா? என் உள்ளமும் உன்னை நினைத்தால் வலிக்கத்தான் செய்கிறது. இதை யாரிடம் சென்று நான் சொல்வேன்? அன்பு பிள்ளையே, ஒவ்வொரு நாள் இரவும் பகலெல்லாம் பாடுபட்டாலும் இரவு வந்து உறங்க உனக்கு நிம்மதியில்லாமல் கண்களில் உறக்கமில்லாமல் தவித்து வருகிறாய். ஒவ்வொரு நாளும் நீ உறங்குவதே இல்லை என்பது எனக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் பலவற்றை நினைத்து பலவற்றை நினைத்து நினைத்து கவலைப்பட்டு கண்ணீர் விட்டு என்ன நடக்குமோ என்ற வேதனையில் துடித்து நீ தூங்காமல் தவித்து வருகிறாய். ஆனால் இன்று நடக்கப் போவது வித்தியாசமாக இருக்கப் போகிறது பார். இன்று உன்னை உறங்க விடாமல் தடுப்பது யார் தெரியுமா? நான் தான். இன்று இரவு உன்னை நான் உறங்க விட மாட்டேன் என் தங்கமே. நடக்கப் போவதை நீ பார்க்கத்தானே போகிறாய். பயமாக இருக்கிறதா? கலக்கமாக இருக்கிறதா? என்னவோ ஏதோ என்று பதற்றப்படுகிறாயா? சொல்வதை பொறுமையாக கேள். கஷ்டப்படுகிறாய், வலிகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய், கொடுக்கும் வேதனைகளை பொறுக்க முடியாமல் தவித்து வருகிறாய் என்று இந்த தெய்வங்கள் இருக்கிறதா, இல்லை கல்லாகி போய்விட்டதா? கண்களை மூடிக்கொண்டு செவிகளை மூடிக்கொண்டு இந்த தெய்வம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? உண்மையாகவே தெய்வம் இருக்கத்தான் செய்கிறதா என்று உன் நம்பிக்கை இல்லாமையை இப்போது என் மீது நீ திருப்பி இருக்கிறாய். உனக்காகவே உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும் இந்த அன்னையை நீ சந்தேகப்பட்டு விட்டாயல்லவா? இந்த அன்னை சொல்கிறேன் கேள். இன்று இரவு உன்னை நான் உறங்க விட மாட்டேன். காரணம், உன்னுடைய இல்லத்திற்குள் நான் இருக்கிறேன் என்பதை இன்று நான் இரவு உனக்கு காட்டப் போகிறேன் பார். அன்பு பிள்ளையே, என்னை சாதாரணமாக நினைத்து விட்டாயா நீ? இந்த தெய்வத்தை தானாக வருகிறேன் என்பதற்காக அலட்சியப்படுத்திக் கொண்டிருக்கிறாயா நீ? இன்று இரவு உன்னோடுதான் நான் இருக்கிறேன், உனக்காகத்தான் நான் இருக்கிறேன் என்பதை உறுதிப்படுத்தப் போகிறேன் பார். இன்று இரவில் இருந்து உன் வாழ்க்கையில் முழுமையான மாற்றங்களை கொடுக்கப் போகிறேன் பார். விடிந்ததும் நீ ஓடிப்போவது எங்கே தெரியுமா? என்னுடைய ஆலயமாக இருக்கும். தாயே, என் இல்லத்திற்கு வந்தாயா? என் இல்லத்திற்குள் இருக்கிறாயா? என்னோடுதான் இருக்கிறாயா என்று என்னை பார்த்து நீ நாளை கேட்கத்தான் போகிறாய். அதற்கான காரியத்தை தான் உன் இல்லத்திற்குள் இன்று நான் நடத்தப் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, தங்கமே, உன் வாழ்க்கைக்கு நான் உத்தரவாதம் என்று உத்தரவாதம் கொடுத்த பிறகும் என்னை சோதிக்காதே நீ. நல்ல காலம் பிறக்கப் போகிறது, கவலை இல்லாமல் இரு. உன்னை சோதித்தவர்களை சோதிக்கும் நேரம் வந்துவிட்டது, நிம்மதியாக இரு. அதற்கு 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் சாம்பராணியும் சத்யநாராயணா படத்தையும் ஆண் பெண் உருவத்தையும் வாங்கி உன் வீட்டிற்குள் வைத்து பூஜைகள் செய்து பரிகாரம் செய்து இருப்பதை எல்லாம் தொலைத்து விட்டு நல்லதை முழுமையாக நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்.
உன் தாய் சொல்வதை இறுதியாக இதையாவது கேள் என் தங்கமே. நல்ல மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது. தட்டிவிடாதே. பொறுமையோடு காத்திருந்ததற்கு நல்ல பலன் கைமேல் கிடைக்கப் போகிறது. இன்று இரவு நான் என் பிள்ளையோடு தங்கப் போகிறேன். மகிழ்ச்சியோடு உன் வீட்டிற்குள் வந்திருக்கிறேன். நான் உன்னையும் மகிழ்ச்சி படுத்துவேன். இது உன் தாயின் சத்தியம். ஓம் சக்தி. நன்றி.